சரோஜா.
வாங்க மாமா, குட் மார்னிங்.
அடேங்கப்பா, காலையில எந்திரிச்சு குளிச்சு புடவையில கட்டியிருக்க, எங்கேயாச்சும் வெளியே போகணுமா? ஃபங்க்ஷன் ஏதாவது இருக்கா என்ன?
ஏன் அப்படி கேக்குறீங்க? புடவை கட்டினா ஃபங்க்ஷன் தான் போகணும்னு அவசியம் இல்ல.
அப்படி இல்ல, இருந்தாலும் நீ கொஞ்சம் புதுசா கட்டிருக்கல, அதனால கேட்டேன்.
அப்படிலாம் இல்ல மாமா, மத்த நாள் விட வெள்ளிக்கிழமைனா வீட்ல கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கும். அதனால தான் இன்னைக்கு காலையில சீக்கிரம் எந்திரிச்சு வீடெல்லாம் தொடச்சு முடிச்சு வாசல்ல குங்குமத்தை பொட்டெல்லாம் வச்சு விட்டேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அப்படியே நேத்து இங்க வேலை வச்சுன்னு சொன்னீங்களா, அதனால பால் பாயசம் செஞ்சு எடுத்துக்கிட்டு உங்களை பார்க்க வரலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
பால் பாயசமா செஞ்சிட்டியா? குடு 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 குடு. அடேங்கப்பா, முந்திரிய நல்லா போட்டு மிதக்க விட்டுருக்கியே, நெய்யெல்லாம் தூக்கம் விட்டுருக்க போல. பால் அப்படியே அப்படியே ஏடாட்டு மிதக்குதே, சூப்பரா இருக்க பாக்கும்போதே. சாப்பிட்டே ஆகணும், சீக்கிரம் அது ஸ்பூனை எடு.
இந்தாங்க, இன்னொரு கிண்ணத்துல பால் பாயசம் ஊத்தி வச்சிருக்கேன். கொண்டு போய் மாமாக்கு கொடுத்துட்டு அப்படியே உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கலாம் அந்த விஷயத்தையும் சொல்லுங்க. மாமா இனி போட்டு சாப்பிட்டுட்டு அவருக்கும் சந்தோஷமா இருக்கும்ல.
நீ சொல்றது சரியா. அப்ப முதல்ல இது கொண்டு போய் அப்பா கிட்ட கொடுத்துட்டு விஷயத்த சொல்லிட்டு வாரே. எனக்கு இன்னும் நிறைய எடுத்து வை, சரியா? இருக்குல்ல?
அதெல்லாம் ஒரு குண்டா நிறைய பாயசம் காய்ச்சி தான் வச்சிருக்கேன். எவ்வளவு வேணுமா போட்டு குடிங்க, யாரும் வேணும்னு சொல்ல மாட்டாவோ. இப்ப மாமா கிட்ட விஷயத்தை சொல்லுங்க முதல்ல.
சரி சரி, நான் போய் சொல்லிட்டு வாரேன்.
அப்படியே அவரே சாப்பிடவும் கூட்டிட்டு வாங்க. ஆப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் செஞ்சிருக்கேன்.
இது ஆப்பமா ஆட்டுக்கால் பாயமா?
ஆமா,
என்ன ஒரு ஆச்சரியம், வெள்ளிக்கிழமை அதுமா கறி எடுத்து செஞ்சிருக்குவா. ஏட்டி என்னடி இது கணக்கு? காலையில தான் எந்திரிச்சு வீடுல தொடச்சு முடிச்சேன், எல்லா வேலையும் செஞ்சுன்னு சொன்னேன். இப்ப பார்த்தா காலங்காத்தால வெள்ளிக்கிழமை அதுமா கறி குழம்பு செஞ்சிருக்குவா. இன்னைக்கு ஏதாவது விசேஷமான நாளோ, உன் பிறந்த நாளோ, இல்லாட்டி நமக்கு கல்யாண நாளா? சே, நமக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது. அப்படி இருக்கு இல்ல எப்படி?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையே. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை கிட்ட எல்லா நாளும் விரதம் இருக்க முடியுமா? நல்லா விரதமோ நாம இருக்கிறது ஏன்? சாமியை நினைச்சு நம்ம சாப்பிடாம இருக்கிறதோ சாப்பிடுறதோ நம்மளோட விருப்பம் தான். அதுக்கெல்லாம் நாலு கிழமை பார்க்க முடியாது பாத்துக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கலாம், அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விதவிதமா செய்யலாம்னு ஒரு எண்ணம், அவ்வளவுதான். அதனாலதான் காலையில ஆப்பமும் ஆட்டுக்கால் பாயமும் செஞ்சிருக்கேன். மத்தியானத்துக்கு மட்டன் பிரியாணி செய்ய போறேன்.
அது மட்டுமா?
கூடவே சிக்கன் 65, முட்டை, ரைத்தா, ஆனியன், பிரிஞ்சால், கத்திரிக்காய் அப்படின்னு எக்கச்சக்கமா பிரெட் எல்லாம் பிறந்து வேண்டியதா.
எங்க அப்பா, ஒரு மனுஷனுக்கு வேலை கிடைச்ச உடனே வீட்டுல வரவேற்புல ஓவரா இருக்கே. வேலை இல்லைன்னா வேலைக்கு போகாது வெட்டி தண்டுன்னு சொல்றாவோ. வேலைக்கு போனாச்சே நமக்கு அப்ப மரியாதை போல இருக்கு.
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? நான் அப்படியே நினைச்சேன்.
ஆச்சு, அப்படி இல்ல, பொதுவா சொன்னேன். ஆம்பளைக்கு வீட்டுல இருந்தா வேலை வெட்டிக்கு போகாதுன்னு சொல்றாவோ. வேலைக்கு போனத்தே அந்த வீட்லயே அவங்களுக்கு மரியாதை இருக்குது, அதுதான் சொன்னேன். சரி, நான் போய் இதை கொடுத்துட்டு அப்பாட்ட விஷயத்தை சொல்லி கூட்டிட்டு வரேன். நீ எல்லாம் எடுத்து வை. ஆமா, நீ பால் பாயசம் சாப்பிட்டியா?
இல்ல மாமா, நீங்க போய் கொடுத்துட்டு வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
சரி.
ஏய், என்ன இந்த மாசம் இவ்வளவு கஷ்டமா போச்சு? கையில ஒரு 5 பைசா கூட காசு இல்ல. இருந்த காசு பூரா செலவாகி போச்சு. யார்ட்டாச்சும் 500 1000 கடை வாங்கலாம்னு பார்த்தா யார்கிட்ட வாங்குதுன்னே தெரியல. அவன் அவன் நமக்கு மேல கொலவெறியில கிடக்கான். மாசம் கடைசி ஆனாலே வாங்குற சம்பளம் ஒண்ணு கூட நிக்க மாட்டேங்குது. சம்பளம் வர இன்னும் 10 நாள் கிடக்கு. இப்ப என்ன பண்றது? எப்படி வீட்டு செலவுல சமாளிக்கிறது?
என்ன இவ வேலைக்கு போறதான்னு சொன்னா வீட்டுக்கு வெளியே வந்து நின்றுக்கிட்டு போன பாத்திரம் கிடக்கான். ஒருவேளை ராதா சொன்ன மாதிரி பொண்டாட்டி பிள்ளைங்க இங்கே தான் எங்கனாச்சும் கிடப்பாளுங்களோ? நாம தெரியாம கிடக்குமோ? எது வந்தாலும் அவன்கிட்ட கேட்டுருவோம். உலகா
என்னம்மா?
என்னடா என்னமோ போனதுல உட்காந்து நோண்டிட்டு கிடந்து என்னை பார்த்த உடனே அப்படியே போன பாக்கெட் உள்ள வச்சுட்டு வா. யார்கிட்ட பேசிட்டு இருந்தா என்ன பண்ணிட்டு கிடந்த?
ஏம்மா போதும் நிப்பாட்டுக்க. நான் என்ன பொண்ணா போன் நோண்டிட்டு இருக்கேன், என் கூட பேசிட்டு கிடக்கேன்னு சொல்றதுக்கு? ஆ, எதுக்கு இப்படி எல்லாம் கேக்குறீங்க?
வான்ட்ட ஒண்ணு கேட்கணும் பாத்துக்க. என் சந்தேகத்துக்கு இன்னைக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும். அதுக்காக தான் வந்திருக்கேன்.
போச்சுடா, என்ன எழுவுன்னு தெரியலையே. சொல்லுங்க என்னன்னு.
பார்த்தா உண்மையை சொல்லு. உன் பஞ்சாதி அப்புறம் என் பேர பிள்ளைகளை எங்க இருக்காவோ சொல்லுடா. அம்மா கிட்ட எந்த உண்மையும் மறைக்காத, சொல்லுட்டா. உலகா அவங்கள எங்க மறைச்சு வச்சிருக்க சொல்லுடா.
சரியா, இவங்களுக்கு மத்தியில உயிர் வாழ்றது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. இதுக்கு என்ன கேள்வி கேட்கறாங்கன்னு தெரியலையே.
சொல்லுடா, அவங்கள எங்க மறைச்சு வச்சிருக்க சொல்லுடா. எனக்கு பைத்தியமே பிடிக்க மாட்டேன் கிடக்கு பாத்துக்க. என்னடா என்னத்த கீழே குனிஞ்சு பாத்துட்டு கிடக்க?
நீங்க தானே சொன்னீங்க அவங்கள நான் மறைச்சு வச்சிருக்கேனே, அதான் என் பேண்ட் பாக்கெட்ல சட்டையோட மேல் பாக்கெட்ல இருக்காங்களான்னு பாத்துட்டு கிடக்கேன்.
உலகா போத நிப்பாட்டு. உண்மையை சொல்லுடான்னு சொன்னா உலகிட்டு கிடக்க. உன் பொண்டாட்டி பிள்ளைகளை மாமியார் வீட்டுல விட்டுட்டு வந்தாலும் சொன்னேன். ஆனா நீ அங்க விட்டுட்டு இங்க வந்து இருக்கிற, அது இம்புட்டு நாலு பிள்ளைகளை பிரிஞ்சு அப்படிலாம் நீ இருக்க மாட்டியே. சொல்லுட்டா, பிள்ளைகளையும் உன் பஞ்சாயத்து எங்க பறிக்க வச்சிருக்க, எந்த வீட்டுல வாடகை வச்சிருக்க சொல்லுடா.
ஐயோ கடவுளே, ஒரு மனுஷனை நிம்மதியே வாழ விட மாட்டீங்களா? ஏமா இப்படி பேசுறீங்க? ராணி பூமாரி கவினி எல்லாரும் கொண்டு போய் என் மாமியார் வீட்டுல தான் விட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கையில இங்க எங்க வச்சிருக்கேன்னு சொல்றீங்களே, இது என்ன புது கதையா இருக்கு சொல்லுங்க.
எனக்கு அப்படிதான் தோணுது. உன் பொண்டாட்டி பிள்ளை விட்டுட்டு நீ ஒரு நாள் இருக்க மாட்டியே. அதனால தான் போன வேகத்துல எப்பயும் திரும்பி வர்றவே இப்ப என்னடா அவங்கள அங்கே விட்டுட்டு வந்திருக்க. சொல்லுட்டா, இங்கதான் எங்கேயும் அவங்கள நீ குடும்பம் எடுத்து வச்சிருக்க, தனி கொடுத்துன்னு வச்சிருக்க, எனக்கு நல்லா தெரியும். சொல்லுட்டா.
இல்லைன்னு எத்தனை முறை சொன்னாலும் இவங்க கேட்க போறது கிடையாது. பேசாம ஆமான்னு சொல்லிடுவோம், அப்பதான் வாயை மூடிட்டு இருப்பாவோ. ஆமா, இப்ப அதுக்கு என்னவா?
என்னடா சொன்ன?
ஆமா, என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் தனியா இதே ஊர்லதான் இந்தா உங்களுக்கு தெரியாத ஒரு இடத்துல வச்சிருக்கேன். நாங்க தனி கொடுத்துட்டு போயிட்டோம். உங்களோட இருந்து எங்களால மல்லு கட்ட முடியல. அதனால தான் என் பொண்டாட்டி பிள்ளைங்களை உங்களை முன்னாடி காட்டாம மறைச்சு வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் தான் பூமாரிக்கு பள்ளிக்கூடம் திறந்த உடனே அவட்ட இருந்து சர்டிஃபிகேட்ல டிசி எல்லாம் வாங்கிட்டு போய் நான் வேற வேற பள்ளிக்கூடத்துல அவளை சேர்க்க போறேன். இனி நீங்க அவளை எப்பவும் பார்க்க முடியாது. போதுமா?
அடப்பாவி உலகம், எனக்கு நெஞ்சே வலிக்கிற மாதிரி இருக்கே. நீ சொல்றதுல நம்ப முடியாம இருக்குதானே தெரியலையாட்டா.
அது உங்களோட விருப்பம், நான் என்ன பண்ண முடியும்? எனக்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. இதுல வேற வெளியே வந்து வெறுப்பேத்திட்டு கிடக்கீங்க. இந்த பாருங்க, சும்மா நைய நையன்னு சொல்லாதீங்க. என் வாழ்க்கையை எனக்கு பார்க்க தெரியும். நீங்க அமைதியா உங்க வேலையை மட்டும் பாருங்க.
அப்பா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கே. அப்போ அப்போ ராதா சொல்றதுல உண்மைதானா? என் மருமவள இது என் மகன் தனி கொடுத்துட்டு போயிட்டானா? ஐயோ, என்னது இது, இந்த மனுஷனை ஆளை காணோம், இன்னும் வரலையோ? இந்த ஆளுக்கு பிடிக்கும் என்ன பூரி, மசாலா, உருளைக்கிழங்கு, கிச்சடி, அப்புறமாட்டிக்கு சன்னா மசாலா செஞ்சு வச்சிருக்கேன். இந்த மனுஷன் மட்டும் சாப்பிட்டாருன்னா அசந்தல போயிடுவாரு. சாப்பாடு கொடுத்து நம்ம சதிச்சிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். எத்தனை நாளைக்கு தான் நாமள இங்கே உட்காந்துருக்க முடியும்? இதுல சரிப்பட்டு வராது. இந்த 10க்கு 10 ரூம் இருக்கிற வீட்டுல நம்மளால இருக்கிறதுக்கு ஆகாது பச்சாமி. எப்படி எப்படியோ வாழ நினைச்சு கடைசியில என் தலையை இப்படி வாழ்ந்துட்டு கிடக்கு. இதுக்கு மேலே இந்த 10க்கு 10 ரூம் சைஸ்ல நம்மளால குடும்பம் நடத்த முடியாது. இங்க படுக்க கூட இடம் பத்த மாட்டேங்குது. இதுலயே சமைக்கணும், இதுலயே குளிக்கணும், இதுலயே பொறணும்னா எங்க போறது? நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராது. முதல்ல என் தம்பியோட வீட்டை பாதியாவது நம்ம பேர் மேலே எழுதிக்கணும். அப்பதான் நமக்கு நிம்மதி.
ஏங்க வந்துட்டீங்களா? உங்களே எதிர்பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிக்குமேனு புசு புசுன்னு பூரியை போட்டு கொண்டு வந்திருக்கேன். நாங்க சாப்பிடுங்க. நீங்க கேட்க கேட்க நான் அடுப்படியில இருந்து அப்படியே ஆசை சுட்டு கொண்டாடுவேன், சரிங்களா? இல்ல சாப்பிடுங்க.
பூரியா? என்ன ஒரு அதிசயம், பூரியெல்லாம் செஞ்சிருக்குவா?
என்னங்க அப்படி கேட்டீங்க? புருஷனுக்கு எதை பிடிக்குமோ அதுதானே பொண்டாட்டி பார்த்து செஞ்சு கொடுக்க முடியும். உங்களுக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும்ல? அங்க பழைய வீட்டுல இருக்கையில 10 பூரி எடுத்து சாப்பிட்டா கூட உங்களுக்கு பத்தாதுன்னு சொல்லுவீங்க. அதே உங்களுக்கு கண்டி நானே 3 பூரியை போட்டு வந்திருக்கேன். முதல்ல இதை சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள மிச்சத்தை போட்டு கொண்டாந்துடுறேன்.
போதும், நிறுத்துறியா? ரொம்ப நக்கற.
இது என்ன சொன்னீங்க?
உனக்கு என் மேல ரொம்ப அக்கறைன்னு சொன்னேன்.
இருக்காத பெண்ணே, கட்டின புருஷனை நல்லபடியா கவனிச்சு வேண்டியது பொண்ணோட கடமை தானே. இதை சாப்பிடுங்க. காலையில இருந்து ராத்திரி பகலுமா நான் கடையில நின்று வேலை செய்றீங்க, காலை கையெல்லாம் வலிக்கும்ல. நல்லா வாய்க்கு ருசி சாப்பிட்டா உடம்புல தெம்பு இருக்கும். நீங்களே ஏற்கனவே உறிஞ்சி போட்ட ஓனா மாதிரி இருக்கீங்க.
என்னது?
இல்லைங்க, இருக்க இருக்க உடம்பு ஒல்லியா போயிட்டே இருக்கீங்கன்னு சொன்னேன். ஏன் பாக்குறவங்கள என்ன நினைப்பாவோ சொல்லுங்க. நான் என்னமோ உங்களுக்கு சோறே போடாம கொடுமை படுத்துற மாதிரிலாம் இருக்கு. ஒழுங்கா உட்காந்து சாப்பிடுங்க. என்னங்க, நான் போய் உங்களுக்கு அடுப்புல சூடா பூரி போட்டு கொண்டாரேன்.
நில்லே, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், எனக்கு இந்த 3 பூரியே போதும்.
ஏன் அப்படி சொல்றீங்க? சாப்பிடுங்க. அங்கே இருக்கும்போது 10 பூரி கூட சாப்பிடுவீங்க, அதே பத்தாதுன்னு சொல்லுவீங்க. இப்போ நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்கல்ல, அப்படி இருக்கும்போது நல்லா சாப்பிடணும்ல.
ஆமா ஆமா, உன் தம்பி வீட்டுல இருக்கும்போது ஓசியில் உட்காந்து சாப்பிட்டேன், உடம்புக்கு நல்லா சாப்பிட்டாலும் பத்தாம இருந்துச்சு. ஆனா இப்போ உழைச்சி சாப்பிடும் போதுமே அதோட அருமை என்னன்னு தெரியுது. அளவா சாப்பிடணும், அப்பதான் நம்மளும் நல்லா இருக்க முடியும்னு இப்பதான் புரியுது. ஓசி சோறு உடம்புக்கு ஆகாது, ஒத்துக்காதுன்னு இப்பதானே தெரியுது. எதுவா இருந்தாலும் சொந்த உழைப்புல வரணும், அப்பதான் நம்ம உடம்புலயும் ஒட்டும், நம்ம கையில நிற்கும். இந்தா நீ காசை கொண்டு போய் என்கிட்டயே கொடுத்துட்டு வீட்டை வாங்குறேன் மாட்டை வாங்குறேன்னு விட்டுட்டு வந்தியே, அந்த மாதிரி தான்.
பாருங்க, நானும் வந்த நாள்ல இருந்து பாத்துட்டு இருக்கேன். அதையும் சொல்லி சொல்லி காட்டிங்க. எனக்கு மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? நான் என்ன பண்றது, பங்களா வீடு வாங்கணும், நல்ல காரு சொகுசா வாழணும்னு ஆசைப்பட்டேன். கடைசியில எவ்வளவு வந்து என் தலையில மிளகா அரைச்சிட்டு போயிட்டான். அவன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு பார்த்தா அவன் யாரு என்ன எது ஒண்ணு தெரிஞ்சு தொழில. ஒரு போட்டோ எவிடன்ஸ் கூட இல்ல. போனாலும் இந்த கேஸ் எடுப்பாங்களான்னு தெரியல. அதனால தானே நானே வாயை பத்தி அமைதியா இருக்கேன்.
திருட்டுத்தனமா ஒரு வேலை பண்ணேன், கடைசியில அதே மாதிரி ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான். இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. அடுத்தவங்க வயிற்றுல தான் இப்படி வாழ விடாம பண்ணுது, என்ன பண்றது?
போது நிப்பாட்டுங்க. என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. போனது போனது தான். இனிமேட்டாச்சி வரப்போறது நினைச்சு சந்தோஷப்படுவான்.
என்னது வர போறதா? நீ என்ன சொல்ற?
இங்க பாருங்க, நானும் என் தம்பியும் ஒரு தாய் வயிற்றுல பிறக்கல. இருந்தாலும் அவன் எனக்கு தம்பி மாதிரி தான், நான் அவனுக்கு அக்கா மாதிரி தானே. நீங்களே சொல்லுங்க பாப்பா. ஆமா தானே? அந்த வீடு என் தாத்தா சொத்து. அப்படி பார்த்தா அதுக்கு சரிச்சம்மா பொண்ணுங்களுக்கும் எல்லாம் உரிமை இருக்கு. அப்படி எனக்கு அந்த உரிமை இருக்குல்ல. வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் அவன்கிட்ட கேட்டு அந்த வீட்டுல பாதியை வந்து நம்ம பேர் மேல எழுதி வைக்க சொல்லுவா. இல்லாட்டி பணத்தை அது கொடுத்தாலும் சரி, அதை கொண்டு போய் நம்ம யாரைங்காச்சும் வீடு வாங்கிருப்பா. நம்மளால இந்த வீட்டுல இருக்க முடியாது பாத்துங்க. இந்த 10க்கு 10 ரூம்ல படுக்க கூட முடியல. இதுல போய் எப்படி இருக்க சொல்றது சொல்லுங்க. வாங்க நீங்க சாப்பிட்டு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் சொத்தை பிரிச்சு வாங்கிட்டு வந்துருவோம்.
என்னடி சொன்ன? உன்னையே எட்டி உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா மறுபடியும் சொன்னேன்னு சொல்லுவேன். சொத்து கேட்க சொத்து இருந்ததெல்லாம் மொத்த மொத்தமா அழிச்சு விட்டு மறுபடியும் அவங்க கிட்ட போய் இதை வாங்குறதுக்கு போறேன். அவங்க கிட்ட இருக்கிறது அந்த வீடு ஒண்ணுத்தியா, அதையும் வாங்குறதுக்கு திட்டம் பண்ணிட்டியா? வாயை முடிட்டு சும்மா இரு சொல்லிவிட்டேன். நீ கொண்டு போன பணத்தை தொலைச்சு விட்டு பேசுது பாரு, பேசுது.
எனக்கு ரொம்ப நல்லதுக்காக தானே சொன்னேன்.
அடிச்சி வாய முடு. எது நல்லது? சாகும்போது நீ ஒண்ணுக்கு கொண்டு போறது கிடையாது. உனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி மாசம் மாசம் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு உன் தம்பி ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணான். நீ இதா சாக்குன்னு அவன்கிட்ட பணத்தை வேணும், இந்த வேணும், இந்த செலவு, அந்த செலவு, மருந்து செலவுன்னு பணத்தை வாங்கி யாருக்கு தெரியுமோ அந்த பணத்தை வட்டி கூட்டு அதை சேர்த்து வச்சு கொண்டு போய் கடைசியில எங்கேயும் தொலைச்சிட்டு வந்துட்டேன். அந்த பாவம் தான் என்னமோ உனக்கு இன்னும் குழந்தையா பிறக்காம இருக்கு. நீ பண்ண பாவத்துக்கு தான் இப்போ உனக்கு குழந்தை இல்லாம கிடக்கு. உண்மை சொல்லு, ஆஸ்பத்திரிக்கு போய் நம்ம ரெண்டு பேரும் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, உனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாவோ. அப்படி இருக்கும்போது ஏன் குழந்தை பிறக்கல? எல்லாம் வாய் கொழுப்பு, நீ வாங்கி கட்டிக்கிறது தான் எல்லாம். நீ செஞ்சு பாவம் தான் உன் வயிற்றுல இன்னும் குழந்தை இல்லாம இருக்கு. இதுல சொத்து வச்சு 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 நீ என்ன சாதிக்க போற? நீ நினைச்சதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் அனாதை போனீங்க, தூக்கி போறது கூட ஒரு ஆளும் கிடையாது. உன் தம்பி வருவான், அண்ணன் வருவானே, அப்ப கனவு காண்டாதே. அவங்க அவங்க குடும்பத்தை தான் பாப்பாவோ, உன்னைய கூட்டு போய் எல்லாத்தையும் பண்ண மாட்டாவோ. ஒழுங்கா அந்த வீட்டுல இருந்தா உன் தம்பி ரொம்ப குழந்தை மாதிரி பார்த்துட்டு கிடக்கலாம். ஆனா நீ கொலை பண்ணாத குறையா எல்லாத்தையும் பண்ணிவிட்டு வந்திருக்க. சை, உன் மூஞ்சில முழிக்கவே பாவமா இருக்கு. உன்னை தாலி கட்டின பாவத்துக்காகதான் ரோட்ல பரிதாபமா இருந்தேன்றதுக்காக தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். இந்த பாரு, 10க்கு 10க்கு ரூம் தான், இங்க படுக்க கூட வசதி இல்லதே. அதுக்குன்னு உனக்கு இஷ்டம் தான் இரு, கஷ்டமா தான் கிளம்பி போயிட்டே இரு. நான் உன்ன முன்ன மாதிரி கிடையாது. சோறு போட்டு நம்ம சொன்னோம்னா என்ன வேணாலும் இவன் கேட்டுருவான் அப்படின்னு நினைச்சுக்காத. முன்னாடி நான் ஒரு சாப்பாட்டு ராமனா இருந்தேன் அந்த அப்போ, இப்போ அப்படி கிடையாது. எனக்குன்னு தைரியம் வந்துருச்சு, சொந்தமா ஒரு வேலை இருக்கு, நான் வேலை செஞ்சு பொழைச்சிக்குவேன். எனக்கு இந்த வீடு வசதி போதும். உனக்கு போதாதுன்னா வெளியே போயிட்டே இரு, போ. இங்க பாரு, மறுபடியும் சொல்றேன், உனக்கு இஷ்டம் இல்லாத வாழ்க்கை நீ கஷ்டப்பட்டு வாழ தேவையில்ல. உனக்கு வேணும்னா கிளம்பி போயிட்டே இரு. இந்த சோறு கொண்டு வந்து கொடுத்து நீ சொல்றதானே கேப்புன்னு நினைக்காத.
நான் என்னத்த சொன்னேன்? சொத்து பிரிச்சு எழுதுனால ஏதோ பொம்பளை பிள்ளைங்களுக்கு சம உரிமை இருக்குல்ல, அதுதான் நான் கேட்டேன். அது கூட இந்த மனுஷனுக்கு அறிவே இல்லை. எல்லாம் நம்ம நல்லதுக்காக தானே. நாளைக்கு ஒரு குழந்தை வந்துச்சுன்னா எனக்கு என்ன நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு எங்களை பார்த்து கேள்வி கேட்காதா? அதுக்காண்டி தான் நான் இந்த மனுஷனுக்கு சொன்னேன். ஆனா இவரு எப்படி கத்திட்டு போறாரு, கழுத்துல அடிச்சிட்டு போறாரு. எப்பா
சொல்லுமா ராணி, என்ன விஷயம்?
இன்னும் ஒரு வாரத்துல பூமாரிக்கு பள்ளிக்கூடத்து வந்துடுவாப்பா. அதனால நாங்க எல்லாரும் ஊருக்கு போகணும். 10 நாளைக்கு முன்னாடி போனா தானே அவளுக்கு கொடுத்துருக்க ப்ராஜெக்ட்லாம் எழுதி முடிச்சு சப்மிட் பண்ணணும்ல. இங்கே இருந்தா சரிப்பட்டு வராது. அவரும் போன் பட்டு கேட்டதுக்கு எந்த பதிலும் ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறாரு. ஊருக்கு போன மனுஷன் திரும்ப வந்த மாதிரியும் தெரியல. அதனால என்னைய குழந்தைங்கள பஸ் ஏற்றி விட்டுறியல, நாங்க ஊருக்கு போறோம்.
என்னம்மா கண்ணு இப்படி பேசுவா? அதான் ஒரு வாரத்துக்கு மேல இருக்குல்ல, அப்புறமா போய்க்கலாமே.
அது இல்லப்பா, ஏற்கனவே எங்க அத்தான் ஜிங்கு ஜிங்குன்னு அதை ஆடுவாவோ. இப்போ சொல்ல வேணாம், காலைல சலங்கை கட்டி விட்டா இன்னும் அதிகமாக ஆடுவாங்க. நான் இப்படி நாள் இங்க விட்டதே என்ன பெரிய விஷயம். அவன் அமைதியா இருக்காளா இல்ல அடங்காம ஏதாவது சத்தம் போறாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. இந்த மனுஷனை போன போட்டா ஒழுங்கா பேச விட மாட்டேங்கிறாரு. அவரும் வந்து கூட்டு போற மாதிரி தெரியல. ஸ்கூல்ல நிறைய ப்ராஜெக்ட்லாம் கொடுத்துருப்பாவோல, இந்த லீவ்ல எழுத படிக்கிறதுக்கு சொல்லியிருப்பாவோ. உங்க பியாட்டி அதெல்லாம் எனக்கு டிமிக்கி கொடுத்துட்டு சுத்திட்டு கிடக்கா பாருங்க. அவளை கூட்டிட்டு போய் முதல்ல எழுத படிக்க வைக்கணும். நீ எப்ப இத்தனை நாளா இருந்த மாதிரி இப்ப இருக்க முடியாதுல. அடுத்த வருஷம் 10ஆம் கிளாஸ் போறவா, நல்லா பரீட்சையில படிச்சு பாருங்க வாங்கணும்ல, அப்பதானே மேற்கொண்டு படிக்க முடியும். அதுக்கு இப்ப இருந்து படிக்க ஆரம்பிக்கணும்ல.
எதுக்கும் மாப்பிள்ளை கிட்ட கேட்டு பாருமா, அவர் வர சொன்னா போ, இல்லாட்டி அவரே வர்றாருன்னு பாரு. அப்படி நீ தனியா போற மாதிரி அம்மா உன் கூட அனுப்பி வைக்கேன், கொண்டாந்து விட்டுட்டு வருவா.
சரிப்பா, நான் அப்புறமாட்டிக்கு அவருக்கு போன் போட்டு பேசுறேன்.
நீங்களாம் போனதுக்கு அப்புறம் உங்க அம்மா மூஞ்சி நானும் ஏன் மூஞ்சி அவ்வளவு தான் உட்காந்து பார்க்கணும். இந்த வீடே உசோன்னு கிடக்க போகுது. இவ்வளவு நாளா கல கலன்னு சிரிப்பு சத்தத்தோடு குழந்தைங்க சத்தத்தோடு கடந்துச்சு. இனிமேட்டு கூப்பிடுறது கூட ஆள் இல்லாம தான் கிடக்கும். நாங்களே வேலை செஞ்சுக்கிட்டு எங்க காலத்து தள்ள வேண்டியதுதான். நானும் சொல்றதும் சரியா தான் இருக்கு. அவங்க மாமியாருக்கு இருக்கிற வாய்க்கு அவளை மட்டும் நாள் இங்க விட்டதே பெரிய விஷயம் தான். அங்க போய் என் மவ என்ன பாடுபடுத்தாலும் தெரியல. எப்படியோ வாய் இருக்கிற புள்ள பொழைச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா என் பொண்ணு வாய் பேசாத பொண்ணு, பொழைச்சுக்கிட்டா போதும்.